இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது வாழையை பற்றி தான். முக்கனியில் ஒரு கனியான வாழை. அந்த வாழையில் நம்ம நேந்திரன் பழத்தை இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறோம். முழுக்க முழுக்க இயற்கையாக விளைஞ்சது, எந்த ஒரு ரசாயனம் உதவி இல்லாமல் இயற்கையாக விளைஞ்சதை தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. காட்டுக்குள்ளே போகும்போது வாழை மரம் தானாக பழுத்தா என்ன சுவையில் இருக்குமோ அதே சுவையை தான் இப்போது இயற்கையாகவே வாழை மரத்தில் அது பழுத்து தொங்கியிருக்கு. அதில் ஒரு குருவி கூட கொத்தி தின்னுருக்கு. அதை நீங்கள் பார்க்கலாம். வாழை மரத்தில் நாம் நேந்திரன், நாடு, கற்பூரவள்ளி, செவ்வாழை, கோழிக்கூடு, பல வாழைகளை நம்ம வச்சுருக்கோம். அதில் நம்ம நேந்திரனை அறுவடை பண்ண போகிறோம். முழுக்க முழுக்க இயற்கையாகவே விளைஞ்சது, ஒரு சொட்டு கெமிக்கல் கூட இல்லை. அதைத்தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது மரத்திலே நல்லா பழுத்துட்டு. வாழைக்கு நம்ம அடி உரமாக மீன் அமிலம் தண்ணியில் கலந்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் மாட்டு சாணம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் இலை கரைசல் அதை நம்ம கொடுத்தோம். வேர் வளர்ச்சிக்கு நம்ம குயிமிக் அமிலம் கொடுத்தோம் தண்ணியில் கலந்து. அதை ஸ்ப்ரே மூலமாகவும் பண்ணணும். வேப்பங்குட்டையை இடித்து சாறு எடுத்து அதை தண்ணியில் கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணணும் பூச்சி விரட்டிக்கு பயன்படுத்த. பக்கத்தில் உள்ள புல்களை பிடுங்கி அதை அடி உரமாகவே, களைகளை அடி உரமாகவே நம்ம கொடுத்தோம். நம்ம தென்னை மரத்துக்கு ஊடு பயிராக தான் இந்த மரத்தை வளர்த்துட்டு வந்தோம். முழுக்க முழுக்க இயற்கையாகவே எந்த ஒரு ரசாயன உதவியின்றி வளர்த்தோம்.